வணக்கம். BNC செய்திகளுக்காக ஷாலினி மூர்த்தி. தொடர்வது தலைப்பு செய்திகள். பொள்ளாச்சி வழக்கில் விசாரணையை சிபிஐக்கு அதிமுக அரசு மாற்றிய நிலையில் தீர்ப்பில் திமுக அரசு மற்றும் ஸ்டாலினுக்கு என்ன பங்கு இருக்கிறது? அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி. கொடநாடு வழக்கில் குற்றவாளிகளை கைது செய்தது அதிமுக அரசு என்று எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டம். குற்றவாளிகளுக்காக வாதாடி ஜாமீன்தாரர்களாக இருந்தது திமுக எனவும் காட்டம். 10 மற்றும் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளுக்கான முடிவுகள் நாளை வெளியீடு. மே 19ஆம் தேதி ரிசல்ட் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் 3 நாட்கள் முன்னதாகவே அறிவிக்க ஏற்பாடு. தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவராக மாற்றும் திட்டத்தில் முறைகேடு என்றும் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கோரியும் தொடரப்பட்ட வழக்கு. திட்டத்தை அமல்படுத்தியது தொடர்பான ஆவணங்களை தாக்கல் செய்ய தமிழ்நாடு அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு. பொள்ளாச்சி சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு கூடுதல் நிவாரண தொகை வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவு. மொத்தம் 85 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் தலா 25 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என அறிவிப்பு. இந்தியாவின் ட்ரோன் எதிர்ப்பு ராக்கெட்டான பார்கவஸ்திரா ஒடிசாவின் கோபால்பூரில் வெற்றிகரமாக சோதனை. ஒரே நேரத்தில் 2 பார்கவஸ்திரா ராக்கெட்டுகளை ஏவி இலக்கை துல்லியமாக தாக்கி பரிசோதித்தது இந்திய ராணுவம். டெல்லியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுடன் முப்படை தளபதிகள் மற்றும் தலைமை நீதிபதிகள் சந்திப்பு. ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை தொடர்ந்து தாக்குதல் விவரங்களை பகிர்ந்தனர். நாட்டின் பாதுகாப்பு தளவாடங்கள் ஏற்றுமதி 10 ஆண்டுகளில் 34 மடங்கு அதிகரித்துள்ளதாக மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தகவல். கடந்த நிதியாண்டில் 23,622 கோடி ரூபாய் அளவிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதாக பெருமிதம். உத்தரப்பிரதேசத்தின் லக்னோவில் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி கொண்டாட்டம். மூவர்ண கொடிகளுடன் நீண்ட தூரம் பேரணியாக சென்ற மக்கள். ஆழ்கடலுக்கு மனிதர்களை அனுப்பும் சமுத்திரயான் திட்டம் 2026ஆம் ஆண்டு தொடங்கும். 3 விஞ்ஞானிகள் மக்சியா நீர்மூழ்கி ஆய்வு வாகனத்தில் 6000 மீட்டர் ஆழம் வரை செல்ல உள்ளதாக NIOT இயக்குனர் தகவல். சித்திரை திருவிழாவை ஒட்டி மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பூப்பல்லக்கில் எழுந்தருளிய கள்ளழகர். திரளான பக்தர்கள் விடிய விடிய காத்திருந்து சுவாமி தரிசனம். கோயம்புத்தூர் கோவில்பாளையம் அருகே சட்டவிரோதமாக நாட்டு துப்பாக்கி வைத்திருந்த ரவுடியை துப்பாக்கியால் சுட்டு பிடித்த போலீசார். இடது காலில் குண்டு காயம் அடைந்த ரவுடிக்கு மருத்துவமனையில் சிகிச்சை. சத்தீஸ்கர் மற்றும் பிஜப்பூரில் நக்சல் ஒழிப்பு பணியின் போது ஏராளமான ஆயுதங்கள் பறிமுதல். பல்வேறு விதமான துப்பாக்கிகள் மற்றும் குண்டுகளை காட்சிப்படுத்திய போலீசார். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிக்கு உதவிய இஸ்ரோ. 7000 கிலோமீட்டர் கடல் பரப்பை 10 செயற்கைக்கோள்கள் மூலம் 24 மணி நேரமும் கண்காணித்து கடற்படையினருக்கு உதவியதாக தகவல். பாகிஸ்தானிடம் இருந்து விடுவிக்கப்பட்ட எல்லை பாதுகாப்பு படை வீரர் போர்னிம்ஷா. நாடே மகிழ்ச்சியில் திளைப்பதாக மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி வரவேற்பு. இத்துடன் இந்த செய்தி அறிக்கைகள் நிறைவடைந்தன. நன்றி.